வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவிக்கு அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கும். குற்றாலத்திலிருந்து குற்றாலம் மெயின் அருவியிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோடு இது. இந்த ரோட்டு மேலேயே ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 26 லட்ச ரூபாவில் 2 bedroom hall kitchen car parking open theatre ஒரு ஸ்விம்மிங் அடங்கிய ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு கேட்டட் கம்யூனிட்டியோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைஞ்ச பட்ஜெட்டில் குற்றாலத்து அருவிக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான கெஸ்ட் ரூம், ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. சீசனுக்கு இந்த ஏரியா இன்னும் செமையாக இருக்கும். இப்போ கிளைமேட் இப்போ சீசனில் உள்ளே ஸ்பா வந்துடும், அதுக்கப்புறம் செப்பரேட்டாக Swimming pool வந்துடும், ஓப்பன் தேட்டர் வந்துடும், கார் பார்க்கிங் வந்துடும். இப்படி எல்லா வசதிகளும் அடங்கிய ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு வீடுன்னே சொல்லலாம். நீங்கள் வீடாகவே யூஸ் பண்ணிக்கலாம், கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு முதலீட்டுக்கு எடுத்து போடனாலும் எடுத்து போடலாம். உங்களுக்கு ஒரு ரெண்டல் வந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு லீஸு கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டல் வந்துக்கிட்டே இருக்கும். அது போக நீங்கள் வரும்போது மட்டும் சாவி கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. மெயின்டெனன்ஸ் எல்லாமே அவங்களே பண்ணிக்கிடுவாங்க. DTCP அப்ரூவல் அப்படிங்கிறனால லோன் எடுத்துக்கலாம். இதுதான் வீடு, கார்னர் பீஸு. இதில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், டக்குன்னு சேல் ஆயிருச்சு. ஒரு வாரத்துக்குள்ளேயே சேல் ஆயிருச்சு. மேக்ஸிமம் ஒரு வாரம் இல்லை 10 நாள்லேயே இதுவும் சேல் ஆயிரும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா வசதியோட ஒரு 26 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே இல்லை இந்த ஏரியாவில். புது வீடு இது, இன்னும் பால் கூட காய்ச்சல. இருக்க இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸு மொத்தம் 650 சதுரடி, 2 bedroom, hall kitchen, car parking பொதுவாக வந்துடும். நீங்கள் எங்கேனாலும் நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஓப்பன் தேட்டர் வந்துடும், Swimming pool வந்துடும். எல்லாமே நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ஹால், ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் தான். லோன் போட்டு வாங்கிக்கலாம். ஒரு இயற்கை சூழலில் ஹில்ஸ் வியூவில் ஒரு சூப்பரான வீடு, லோ ப்ரைஸ், ஒரு சிம்பிளாக ஒரு கிச்சன். வீக்கெண்ட்லேயோ இல்லை மந்த் எண்ட்லேயோ வந்து குற்றால பக்கத்தில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு தங்கிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பர் இடம். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம், முடிஞ்சிருச்சு. இப்போ இது சேலுக்கு வந்திருக்கு. புது பில்டிங் இது. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 24 அடி 30 அடி ரோடு எல்லாமே உள்ள கேட்டட் கம்யூனிட்டி தான். உங்களுக்கு சுற்றி காம்பவுண்ட் வந்துடும். வெளியிலேருந்து யாரும் உள்ள டக்குன்னு வர முடியாது, செக்யூரிட்டியை தாண்டி தான் வரணும்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் குற்றாலத்துலேருந்து கரெக்டாக மெயின் அருவிலேருந்து 2 கிலோமீட்டரும் பழைய குற்றாலத்துக்கு முன்னாடியே வந்துடும், ரொம்ப முன்னாடி வந்துடும். இது ஓப்பன் கார் பார்க்கிங், ஓப்பன் தேட்டரும் இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் விட்டுக்கலாம். சீசன் டயத்தில் ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான சூப்பர் இடம். ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. செப்பரேட்டாக நீங்கள் இதில் வீடு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. இல்லை செப்பரேட்டாக வந்து நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீக்கெண்டில் ஒரு பர்சனுக்கு 100 ரூபா வச்சு சார்ஜ் வாங்குவாங்க. பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இல்லைன்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஸ்விம்மிங் பூல், நல்ல பெரிய ஸ்விம்மிங் பூல். உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் swimming pool, open theatre, car parking, gated community இப்படிலாம் டக்குன்னு கிடைக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக இது நான் வீடியோ போட்டு 10 நாளுக்குள்ளே சேல் ஆயிரும். அதனால் தேவைப்படுறாங்க டக்குன்னு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இந்த கெஸ்ட் ரூம் இப்படியே வாங்கினீங்கன்னா 26 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதில் 2 பெட்டு ஒரு ஏசி அவங்களே மாட்டி கொடுத்துருவாங்க 26 லட்ச ரூபாய்க்கு. இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி கிடைக்காது. ஒரு பெட்டு மட்டும் வரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். வீட்டை டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் தேவைப்படுறவங்களுக்கு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.